காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி ஜோதிலட்சுமி அவர்களை கண்டித்து ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நீதிமன்றத்தில் சமூக நீதிக்காகவும் வழக்கறிஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் தொடர்ந்து களமாடி வருகிற அன்பு சகோதரர் வழக்கறிஞர் சார்லஸ் அவர்களை அச்சுறுத்தும் நோக்கத்தோடு அவரை மிரட்டும் எண்ணத்துடன் ஆய்வாளர் ஜோதிலட்சுமி அவர்கள் சம்மன் அனுப்புவதாக சொன்னார். ஜோதிலட்சுமி போன்ற ஆய்வாளர்களுக்கு நாங்கள் சொல்வதெல்லாம், Arneshkumar versus state of Bihar என்கின்ற வழக்கில் இது போன்ற குடும்பம் சம்பந்தமான வழக்குகளில் ஏழு வருடங்களுக்கு குறைவான தண்டனை உள்ள வழக்குகளில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அது சம்பந்தமாக உடனடியாக இருவருக்கும் அழைத்து சமாதானம் பேசுவதற்காக நீதிமன்றத்திலே அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. காவல்துறையிலேயும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பொழுது பணத்தை பெற்றுக்கொண்டு வழக்கு போடுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. அதை சமூக நீதியை பேணுகின்ற வழக்கறிஞர் சார்லஸ் போன்றவர் மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இடஒதுக்கீடுக்காகவும் சமூக நீதிக்காகவும் வழக்கறிஞர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் போராடுகின்ற பல்வேறு வழக்கறிஞர்கள் இந்த கேள்வியை நிச்சயம் கேட்பார்கள். இப்படி கேட்கப்படுகின்ற கேள்வி அவர்களை அச்சுறுத்தும், தாங்கள் பணம் வாங்கியது வெளியே வந்துவிடும் என்பதற்காக வழக்கறிஞருக்கு சம்மன் அளிப்பது என்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே நீங்கள் தொடர்ந்து ஆய்வாளர் ஜோதிலட்சுமி அவர்களுக்கு யார் யாரெல்லாம் கூகுள் பேயிலே பணம் அனுப்பியிருக்கிறார்கள், அவருக்கு அரசாங்கம் பணம் அளிக்கிறது, வங்கியிலே அவருக்கான பணம் செலுத்தப்படுகிறது, அது இல்லாமல் அவருக்கு கூகுள் பே, ஃபோன்பே ஆகியவற்றிலே லஞ்சமாக பணம் வருகிறது என்று சொன்னால் அதை ஆய்வு செய்து உடனடியாக நம்முடைய மாநகர் காவல்துறை ஆணையர், மிக நேர்மையான ஆணையர், உடனடியாக அவர் சம்பந்தமான ஆவணங்களை பரிசீலனை செய்து அவர் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் பணம் பெற்றது நிரூபிக்கப்பட்டால் அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் இன்றைய ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் நாம் சொல்லுவது என்னவென்றால், வழக்கறிஞர்கள் என்பது ஒரு சமூகத்தின் பாதுகாவலர்கள். காவல்துறை எப்படி சமூகத்தின் பாதுகாவலர்களோ அதை போலவே வழக்கறிஞர்களும் சமூகத்தின் பாதுகாவலர்கள். நீங்கள் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறீர்கள் என்று சொன்னால் நாங்கள் மனித மாண்பை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து வைத்துக் கொண்டு நீங்கள் செயலாற்ற வேண்டும். தொடர்ந்து நீதிமன்றத்திலே களமாடிக்கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர்களை நாங்கள் காவல்துறை என்பதனால் மிரட்டுகின்ற போக்கை கைவிட வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
இந்த ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொள்கிறோம். வழக்கறிஞர் பார்வேந்தன், சமத்துவ வழக்கறிஞர் சங்கத்துடைய மாநில செயலாளர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து வழக்கறிஞர் சங்கங்களும் பங் பங்கேற்றிருக்கிறார்கள். நம்முடைய நாம் தமிழர் வந்திருக்காங்களா? நம்முடைய நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் வந்திருக்கிறார்கள். தம்பி சமத்துவ லீகல் அசோசியேட்ஸ் தமிழ் அட்வொகேட்ஸ் அசோசியேஷனுடைய தலைவர் தமிழ் வந்திருக்கிறார். இப்படி பல்வேறு வழக்கறிஞர் சங்கங்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கமும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.